ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஹெல்தி அண்ட் டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் 2 கேரட்டை தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது கூட 3 ஏலக்காவையும் சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்ச கேரட் பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நெய்யில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கேரட் நெய்யில் நல்லா வதங்கணும். கேரட் வதங்கினதுக்கப்புறமா இது கூட தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். 2 கேரட்டுக்கு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கேரட்டோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இது கூட அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். ரவையும் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கேரட்டும் வேகணும், ரவையும் நல்லா வேகணும். இப்போ நல்லா வெந்து இந்த அளவுக்கு கெட்டியாகட்டும். கெட்டியானதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது ஆறினதுக்கப்புறமா கையில் நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நான் உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே பிளேட்டில் நம்ம பிடிச்ச உருண்டைகளை வச்சுட்டு 2லேருந்து 3 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. இது ஆறட்டும். இப்போது ஒரு பேனில் நான் 2 கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். இந்த பாலோட சர்க்கரை சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பால் நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஆவியில் வேக வச்ச உருண்டைகளை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க பாலோட.
இப்போ இது கூட 1-2 இடித்து ஏலக்காவை சேர்த்துக்கலாம். இது கூட நான் ஃபஸ்ட்டில் அரைச்ச கேரட் பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருக்கேன். இது சேர்க்கும்போது நமக்கு கலர் நல்லா ரெட் கலரில் கிடைக்கும் கீரு. அதுக்காக கேரட் பேஸ்ட்டை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதோட நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை தண்ணியில் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்க்க போகிறேன். இது நல்லா கெட்டியாகிறதுக்காக இதை சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா கெட்டியாகட்டும். இது கூட நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ண பாதாம் சேர்த்துருக்கேன் நான். அதோட நட்ஸ் எது எது இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். நான் மெலன் சீட் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமாக முந்திரி, பிஸ்தா இதெல்லாம் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லாவே ஓரளவுக்கு கெட்டி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. Thank you.
Welcome.